வணக்கம் மக்களே, நேற்று கண்டுபிடித்ததை நினைத்து இன்று நாளை வீணாக்காத ஒரு மேதைதான் தாமஸ் ஆல்வா எடிசன். முறையாக பள்ளியில படிக்கலனா கூட பல விஞ்ஞானிகள் கூட கண்டுபிடிக்க முடியாத கண்டுபிடிப்புகளை கூட கண்டுபிடித்து உள்ளார். இந்த உலகத்துல புகழ் பெற்றதுன்னு இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குதுன்னு சொன்னா அது திரைப்படமும் சீரியலும் தான் ஆகும். அப்படிப்பட்ட கருவி உருவாக காரணம் எடிசன் தான். முதல் முதலில் ஊமை படங்கள் தான் வெளியானது. இப்படி சிறிது சிறிதாக பேசும் படங்களை உருவாக்கி இது போன்று பல கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடித்து சாதனை படைத்தவர் தான் எடிசன். தொலைபேசி, பேசும் கருவி, லைட் இது போன்று பல கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடித்த மேதைதான் எடிசன். வாழ்க்கையை கொஞ்சம் கூர்ந்து கவனித்தால் நீங்களும் கூட ஒரு விஞ்ஞானியாகவும் இல்ல கண்டுபிடிப்பாளராகவும் ஆகலாம். வாழ்க்கையை அளிக்கக்கூடிய எந்த ஒரு கண்டுபிடிப்பையும் நான் செய்ய மாட்டேன், ஏனென்றால் மக்களை மகிழ்விக்க வேண்டும் என்பதே எனது விருப்பம் என்பதே தாமஸ் ஆல்வா எடிசனின் தாரக மந்திரமாக இருந்தது. பிப்ரவரி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அமெரிக்காவின் ஓரியோ மாகாணத்தில் இருக்கும் மிலான் எனும் ஊரில் எடிசன் பிறந்தார். ஜான்சி மெத்ரியூஸ் ஆகிய இருவருக்கும் ஏழாவது மகனாக பிறந்த எடிசன் இளம் வயதிலேயே இஸ்கார்லெட் எனும் காய்ச்சலினால் பாதிக்கப்பட்ட எடிசனுக்கு காது கேட்பதில் பிரச்சனை இருந்து வந்தது. இது போன்ற பிரச்சனைகளால் அவருக்கு நாலு வயது ஆகும் வரை பேச்சு வரவில்லை. அப்படி சூழ்நிலையிலும் கூட எடிசனுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் கூர்ந்து கவனிக்கும் பழக்கமும் அதில் கேள்வி கேட்கும் பழக்கமும் தோன்றிக்கொண்டே இருந்தது. சில உடல் குறைபாடுகளால் எட்டு வயதில்தான் பள்ளியில் சேர்க்கப்பட்டார் எடிசன். ஒரு நாள் பள்ளிக்கு சென்றுவிட்டு எடிசன் வீடு திரும்பும் போது ஆசிரியர் கொடுத்ததாக ஒரு கடிதத்தை தனது தாயிடம் கொடுத்தார். எடிசன் அந்த கடிதத்தை பிரித்து கூட பார்க்கவில்லை. எடிசனின் அம்மா அந்த லெட்டரை படிச்ச உடனே கண்கள் எல்லாம் கலங்கியது. ஏன்னா அந்த லெட்டர்ல என்ன இருந்துச்சு தெரியுமா? உங்க பையனை இனி எங்க பள்ளியில அனுமதிக்கவே முடியாது, அவன் மனநலம் பாதிக்கப்பட்டவன், ஒரு முட்டாள் பையன், இவனை என் பள்ளியில் சேர்த்து கொள்ள முடியாது என்று பள்ளியின் நிறுவனம் ஒதுக்கியது. இதை படிச்ச தாய்க்கு எப்படி இருந்திருக்கும்? கண்கள் கலங்கிய நிலையில் எடிசனின் அம்மா அமர்ந்திருந்தார். அம்மாவிடம் அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருந்தது என்று எடிசன் கேட்கையில் அம்மா சொன்னாங்க, அதாவது உங்களது மகன் ஒரு மேதா, அவன் படிப்பதற்கு இது தகுந்த இடமே இல்ல, மேலும் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இங்கு திறமசாலி வாய்ந்த ஆசிரியர்கள் இல்லை என்றார். ஒரு குழந்தை வருத்தப்படுவதை எந்த தாய் தான் தாங்கிக் கொள்வாள்? இதனால் தான் எடிசனின் அம்மா இதை மறைத்து விட்டார். பள்ளியில் நிராகரிக்கப்பட்ட எடிசனுக்கு அவரோட அம்மா வீட்டிலேயே பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். தன்னோட சிறு வயதிலிருந்தே ஏதாவது துரு துரு என்று செஞ்சு கொண்டே இருக்கும் தாமஸ் ஆல்வா எடிசன் தனது தாய் அளித்த பயிற்சியினால் பத்து வயதிற்குள்ளேயே நிறைய புத்தகங்களை படித்தார். அப்படி மூளை வளர்ச்சி குறைந்த பையனாக அறியப்பட்ட எடிசன் தான் பின்னாள்களில் அவருடைய பாதம் நம் கல்லூரியில் படாதா என்றும் அவருடன் ஒரு சந்திப்பு கிடைக்காதா என ஒட்டுமொத்த அறிஞர்களின் உலகமும் காத்து கிடந்தது.
கண்டுபிடிப்புகளின் பேரரசன் என போற்றப்பட்ட எடிசன் தனது வாழ்நாளில் பல அரிய கண்டுபிடிப்புகளையும் நிகழ்த்தி நமக்கு வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவர் கண்டுபிடித்த அனைத்து கண்டுபிடிப்பும் இப்பொழுது செயல்பாட்டில் உள்ளது. பிறக்கும்போது சில குழந்தைகள் அறிவு கூர்மை உடைய குழந்தைகளாக பிறப்பது உண்டு. ஆனால் அப்படி பிறந்த அனைத்து குழந்தைகளுமே பின்னாளில் சாதித்து விடும் என்பதற்கு உறுதியாக கூற முடியாது. அது போலவே குழந்தைகள் பின்னாளில் சாதிக்காது என்பதற்கும் எவரும் உறுதியாக கூற முடியாது. ஆனால் பெற்றோர்கள் அந்த குழந்தைக்கு நம்பிக்கையும் ஊக்கமும் கொடுத்து வளர்கள். பின்னாளில் முயற்சி செய்யும் பழக்கம் உள்ள எந்த ஒரு குழந்தையும் பின்னாளில் சாதித்துவிடும். ஆரம்ப காலங்களில் ஆசிரியர் தேராது என ஒதுக்கப்பட்ட ஒரு மாணவர் தான் எடிசன். ஆனால் பின்னாளில் அவர் உலகம் போற்றும் விஞ்ஞானியாக புகழ் பெற்றார் என்றால் அதற்கு அவரது கடும் உழைப்பும் விடாமுயற்சியும் தான் காரணம். இதனால் தான் உலகம் இன்னுமே இவரை கண்டுபிடிப்புகளின் அரசன் என்றே வர்ணிக்கின்றது. விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரம் முறைகளுக்கு மேல் தோல்வி கண்டும் பெரும் கடும் முயற்சிக்கு பின்னரே மின்சார பழுப்பை கண்டுபிடித்தார். ஆனால் வெற்றிக்கு பின்னரே அந்த பழுப்பு எடிசனின் உதவியாளர்களால் உடைக்கப்பட்டது. அப்போது எடிசன் அந்த அதிர்ச்சிகரமான நிமிடங்களில் பொறுமையுடன் நடந்து கொண்ட சுவாரஸ்யமான சம்பவம் இது. எடிசன் தனது உதவியாளர்களை அழைத்து மின்சார பழுப்பை மேல் தளத்திற்கு கொண்டு வர சொன்னார். பழுப்பு தூக்கிட்டு கொண்டு வரும்போது அது கை தவறி விழுந்து உடைஞ்சிடுச்சு. பழுப்பு உடைஞ்ச உடனே அங்கிருந்த எல்லாருமே அதிர்ச்சியுடன் பார்த்தாங்க. உதவியாளர் சடீர்னு அப்படியே நின்னுட்டாங்க. பயத்துல என்ன செய்யறதுனே தெரியல, அப்படியே பயந்து நடுங்கிட்டு நின்னாங்க. ஆனா எடிசன் சற்றுமே குழம்பவில்லை, திகைப்படையவும் இல்லை. ஏன்னா ஆயிரம் தோல்விகளை சந்தித்த வெற்றி கண்ட அவருக்கு மின்சார பழுப்பை மீண்டும் உருவாக்குவது எளிதாகத்தான் இருந்தது. சிறிது முயற்சி செய்து அந்த பழுப்பை திரும்பவுமே உருவாக்கினார். அந்த பழுப்பை மீண்டுமே அந்த உதவியாளர்கிட்டே கொடுத்து மேலே கொண்டு வா என்று சொன்னார். கூட்டத்தில் இருந்த பலருமே பழுப்பை கீழே போட்டு உடைத்தவர்களிடமே மீண்டும் அந்த வேலையை கொடுக்கிறீர்களே என்று கூறினார்கள். அதற்கு பழுப்பு உடைந்தால் என்னால சரி செஞ்சு கொடுக்க முடியும், ஆனா அவரோட மனசை காயப்படுத்திட்டுனா அதை சரி செய்ய முடியுமா? அதனால் தான் அவரிடமே மறுபடியும் இந்த வேலையை கொடுத்தேன். இப்பொழுது பொறுமையாகவும் கூடுதல் கவனத்துடனும் இந்த காரியத்தை செய்வார். எடிசனுக்கு வெற்றியை பெற்று தந்த பொறுமை உணர்ச்சியை எல்லாருமே அப்போதுதான் மற்றவர்கள் முழுமையாக உணர்ந்தார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி எட்டு வரை அமிலங்களை ஊத்தினால்தான் விளக்கு எரியும். அதாவது எண்ணெய் ஊத்தி திரி போட்டு விளக்கு ஊத்துறோம்ல, இப்படிதான் அப்பெல்லாம் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்குது. ஆனா காத்தடிச்சா இந்த விளக்கெல்லாம் அமைஞ்சிரும். இதுக்கு ஒரு வழியையும் எடிசன் கண்டுபிடித்தார். வெப்பத்தை வெளிவிடுகின்ற மின் விளக்கை கண்டுபிடித்து பெரும் புகழ் பெற்றார். அப்பொழுது மின் விளக்கு என்பது அனைவரிடமும் பேசப்பட்ட ஒன்றாக இருந்தது. மின்சார விநியோக மையம் ஒன்றை தொடங்கி நகரில் ஏற்படுத்தி நுகர்வோருக்கும் மின்சாரம் கொடுத்தார். இதன் மூலம் மிகவும் பிரபலம் அடைந்தார். அதற்கு பிறகு தாமஸ் ஆல்வா எடிசன் மின்சார பல்பை ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஒன்பதில் கண்டுபிடித்தார். சிமெண்ட் காங்கிரீட் பழுப்பு, போன், சினிமா எடுக்க பயன்படும் கருவி என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தார். கிட்டத்தட்ட ஐயாயிரம் முறை வேறு வேறு பொருட்களால் ஆன மின் இழையை அவர் சோதனைக்கு உட்படுத்தினார். அப்பொழுதும் அவர் ஓயவில்லை. இறுதியாகத்தான் டங்ஸ்டான் இழையை கண்டுபிடித்தார். இப்படிதான் ஒரு விஷயத்தை கையில எடுத்தா அதை நிச்சயம் வெற்றியடையும் வரை ஓயாமல் முயற்சி செய்து கொண்டே இருப்பார் எடிசன். ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஒன்னில் மேரி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். மேரி எடிசனுக்கு பெரும் உதவியாக இருந்தார். அவருடைய மனைவி மேரி இறந்த பிறகு இதையடுத்து எடிசன் இரண்டாவது முறையாக மில்லார் என்கின்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். எடிசன் தன் எண்பத்தி நாலு வயதில் ஆயிரத்தி தொண்ணூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு மரணமடைந்தார். அந்த மரணமடைந்த நாளன்று இவரை அடக்கம் செய்வதற்கு முன் அமெரிக்கா ஜனாதிபதி ஹெர்பர்ட் கீபர்ட் எடிசனின் உடல் அடக்கத்தின் போது அமெரிக்கா எங்கும் மின்விளக்கை ஒரு நிமிடம் அணைக்கும்படி ஆணையிட்டிருந்தார். ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் யாருக்கா ஷேர் பண்ணனா நல்லா இருக்குன்னு தோணுச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம்.